ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 100வது பாசுரம். பாசுரம் கொஞ்சம் சிமிலின்னு சொல்லுவா, அப்படி இருக்கும், நல்லா இருக்கும், சுலபமாக அனுபவிக்கலாம். இப்படி இருக்கு பாசுரம். போந்தது என் நெஞ்சென்னும் பொன்வண்டு உனதடி போதில் உன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பாலதுவே ஈந்திட வேண்டும் ராமானுச. இது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே. போந்தது என் நெஞ்சென்னும் பொன்வண்டு உனதடிப்போதில் உன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பால் அதுவே ஈந்திட வேண்டும் இராமானுச. இது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே. அர்த்தம் பண்ணிக்கிற போது என் நெஞ்சென்னும் பொன் வண்டு, இவருடைய மனசு ஒரு பொன் வண்டான். அது என்ன பண்ணித்து, உனதடி போதில் உன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி. உனதடி உன்னுடைய தாமரை போன்ற திருவடிகளில் உள்ள தெளிவை தெரிகிற, தெளிஞ்ச ஞானத்தை தருகிற தேனை உண்டு அங்கேயே அமர்ந்திட வேண்டி நின்பால் போந்தது. உன் பக்கத்தில் வந்திருக்கு. அது ரெண்டாவது வரியில் கடைசியில் நின்பால் அதுவே இருக்குது. அதை நின்பால் போந்தது, உன் அருகே வந்து சேர்ந்திருக்கிறது என்னுடைய நெஞ்சம். புரியுறதா? இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். என் நெஞ்சென்னும் பொன்வண்டு உனதடி போதில் உன் சீர் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பால் போந்தது வந்துடுது. அதுவே ஈந்திட வேண்டும். அந்த தெளிந்த ஞானத்தை தருகிற தேனைத்தான் தரணும் சுவாமி நீர். ஏன் ராமானுஜ கூப்பிடுற பெருமாளை, ராமானுஜரை கூப்பிடுறார். அது அன்றி ஒன்றும் மாந்த இல்லாது, அதை தவிர்த்து வேறு எதையும் அது சாப்பிடாது. என்ன, இவருடைய நெஞ்சம் என்னும் பொன்வண்டு இருக்கே, அது ராமானுஜருடைய திருவடித்தாமரைகளில் இருக்கிற தெளிந்த ஞானத்தை தருகிற தேனை உண்டு அங்கேயே அமர்ந்திட வேண்டி அவர் பக்கத்தில் போயிருக்கு. ராமானுஜரே, நீர் அதுவே அருள வேண்டும், அதாவது அந்த தேனையே அருள வேண்டும். ஏனென்றால் அது அன்றி இது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது, வேறு எதையும் அதனால் சாப்பிட முடியாது.
இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே. வேற எதையோ காட்டி என்னுடைய நெஞ்சத்தை மயக்க வேண்டாம் நீர் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தம் புரியுது நினைக்கிறேன். பாசுரம் சுலபமானது, கொஞ்சம் அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. அர்த்தம் பண்ணிக்கிற போது நம்ம என்ன சொன்னோம்? நம்ம என் நெஞ்சம் என் நெஞ்சென்னும் பொன்வண்டு உனதடி போதில் உன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பால் போந்தது அதுவே ஈந்திட வேண்டும் இராமானுச. இது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே அப்படின்னு நம்ம அன்வயம் பண்ணிக்கணும். பாசுரம் இருக்கிறபடி ஒரு தரம் படிச்சுடலாம். போந்தது என் நெஞ்சம் பொன்வண்டு, போந்தது என் நெஞ்சென்னும் பொன்வண்டு உனதடி போதில் உன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பால் அதுவே ஈந்திட வேண்டும் இராமானுச. இது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.